என்ன ஒரு மனசுல ஒரு நம்பிக்கை இல்லாம, ஒரு மட்டு மரியாதை இல்லாம, அது என்ன அம்பிட்டு பேச்சு பேசுறது? ஏய் எவடியே, இங்க வா. என்னத்துக்கு ஆளான ஆள் அனுப்புற? 10 பேர், 10 20 பேர் எதுக்கு அனுப்பிச்சு விடுற?
என்ன சொல்லி வாங்கிட்டு போனீங்க?
என்ன சொல்லி வாங்கிட்ட வாங்கினாங்க? அதுக்கு நீ 10 20 பேர் அனுப்பிச்சு விடியா வீட்டுக்கு? என்ன ஒரு நம்பிக்கை இல்லையா ஒரு மனுஷன் மக்கள் மேல?
என்ன நம்பிக்கை? நீங்க என்ன சொல்லி வாங்கிட்டு போனீங்க?
நான் என்ன வேணாலும் சொல்லி வாங்க, அது என் சாமர்த்தியம். நீ எதுக்கு ஆள் அனுப்பிடுற?
அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டா நான் எதுக்கு கேட்க போறேன்?
என்ன சொன்ன மாதிரி நீ அப்படி சொன்ன மாதிரி நடந்துக்க எல்லா பக்கமும்.
நடந்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
பரவாயில்ல, ஆளுக்கு அடி சறுக்கும். என்ன ஆள் எத்தனை பேர்த்த அனுப்பிச்சு விடுறோம் தெரியுமாம்மா?
இதுக்குதான் உங்களை சொன்னேன், அவங்க கிட்ட வாங்க.
ஆமா ஆமா, நல்லா பேசுறா பாருப்ப. என்ன நீ அவங்க கிட்ட போய் வாங்காத கொடுக்காதுன்னு சொன்னவ?
கொடுக்காதீங்கன்னு சொன்னேன்.
அது சொன்னா கேட்டாதானே நானு.
இது பிரச்சனை தேவையா நம்மளுக்கு?
ஆறு மான மரியாதை கெட்டு பேர் பாத்துக்காமா. என்ன நீ உனக்கு ஏய், என்ன எதுக்கு ஆள் அனுப்பிச்சு விடுவ நீ?
என்ன வாங்கிட்டு என்கிட்ட எதுக்கு சண்டைக்கு வரீங்க?
ஆள் எதுக்கு அனுப்பிச்சு விடுவ?
ஓ, என்கிட்ட இருந்து பொருள் வாங்கிட்டு என்னையே அடிக்கிறீங்களா?
பாக்கலாமான்னு மண்ணை வச்சு மண்ணை மாதிரி வச்சு போயிரும் கோயில பாத்துக்காமா.
ஓ, என்கிட்ட பொருள் வாங்கிட்டு எனக்கே மண்ணு வரிக்கிறது.
அப்புறம் என்ன நீ 20 30 பேர்த்த வாங்கிட்ட என்ன பேச்சு எனக்கு?
ஆ,
ஒரு கோயிலுக்கு பார்த்து போய் அள்ளி வச்சுட்டு பாரு. எப்படி பொழப்பு பொழைச்சாலும் என்ன இருப்பு இருந்தாலும் என்ன பேச்சு பேசிருக்கீங்க நீங்க வீட்டுக்குள்ளார? களவாணி சிரிக்கிறீங்களா? உங்களை மாதிரி நினைச்சிருக்கீங்களா?
நாலு பேர்த்த கூப்பிடுங்க, நியாயம் பேசலாம்.
யார?
நாலு பேர்த்த கூட்டிட்டு வாங்க.
உங்க நியாயத்துக்கு 4 பேர் 100 பேர் வருவாங்க. உங்க மானங்கிட்ட குடும்பத்துக்கு கேவலம் குடும்பம் எப்படி பேசிட்டு இருக்கா?
அதான் பாக்குறேன். இது என்னமோ பாரு.
ஒரு நம்பிக்கை இல்லாம 10 20 பேர்த்த அமுச்சு விட்டுக்கிட்டு வாடி ஒரு கோயிலே கொண்டு அள்ளி வச்சுருந்தேன். கோயில கொண்டு போய் நெருப்ப மண்ணள்ளி வச்சு வச்சா வந்து அடங்குவாங்க. எப்படி ஒரு மட்டு மரியாதை இல்லாம ஒரு பெரிய மனுஷன் இல்லாம இன்னைக்கு தான் ஊருக்குள்ள பப்பு வச்சு சாக்கெட் வச்சு போட்டேன். முட்டு நாள் கழிச்சு இப்போ கண்ணுல உழுவ எத்தனை பேர்த்த அமுச்சு விட்டா வீட்டுக்கு? என்னவோ அப்படி பொழப்பா பொழச்சவங்களா இருப்பா இருந்தவளாமா. நாங்களாம் அப்படி சுத்திட்டு வந்து பாப்போம்.
என்ன பாக்கியா சத்தம் போட்டு வர?
கோயிலுக்கு போற ஒரு முக்கியமான வேலையா
எதுக்கு
போனா பழிக்காது, வேற வாங்கிட்ட வேற சொல்லிட்டு வேற போகணுமா இருக்கும்.
ஏமா சத்தமா போறேன்னு கேட்டா படிக்காத, நாங்க அப்படியே இருக்கோம்.
மண்ணள்ளி வைக்க போறேன்.
எதுக்கு?
அதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயமா.
என்ன முக்கியமான விஷயம்?
சரி, நான் போய் அள்ளி வச்சுட்டு வந்துடுறேன். சார் கோயிலில் போய் அதெல்லாம் பெரிய பெரிய கதை.
எதுக்கு போறோமா? எதெல்லாம் செய்யக்கூடாதுமா சொல்லுமா.
மனசு நொந்து போச்சு செய்யா.
எதுக்கு வந்து வச்சு?
என் மனசு எப்படி, என் கும்பி எப்படி பார்த்துறது எனக்கு தான் தெரியாம கோயில நான் மண்ணை அள்ளி வச்சுட்டு வரேன் செய்யா.
சரி, என்ன சொல் பாக்கியா?
என்ன
அம்மா கோயிலுக்கு அங்க போவான், அழகா அதான் மலா கும்பிட்றா, விழுந்து விழுந்து கும்பிட்றா, அங்க போய் கேட்பான், நியாயத்தை பேசுவான்.
அந்த சாமி கேட்குமா நான் அள்ளி வச்சேன்?
கேக்கு
சரியா, என்ன தடுக்காத செய்ய போய் நான் அள்ளி விட்டுட்டு வந்துடுறேன் செய்ய. மண்ணை நாளுக்கே அள்ளி
எதா இருந்தா நாளை பிறகு போன நாள் கட்டுறது இருக்கு. என் புசுக்கு மணலி வா வா.
சரி வா. நீ எல்லாம் இந்த நேரத்துக்கு அப்படியே அவளுக்கு நல்ல நேரமா இருக்குது. உடனே நிப்பாட்டி வச்சிருக்கு பாரு.
ஆரே நான் தச்சா வெளியே வந்து
அவங்களுக்கு ஆமா தரிசையெல்லாம் வருவேன். நீ தரிசை
சேல போன்ஸா கட்டிக்க பாக்கியா. அன்னைக்கு
இன்னைக்கு கட்டினதுக்கு அவ கண்ணுல வெடிஞ்சிருச்சு.
பொறாமை போச்சா?
போறாமையா அதுவும்
இந்த இப்படி கோவம் இருக்கியா? கொஞ்சம் பொறுமையா இரு.
சரியா. நீ எனக்கு தடுக்காத செய்யா. நான் என்ன சொல்றேன், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் மனசு மாறுது செய்யா.
ஆ, எதுக்கு மாறுது பொறுமையா இரு.
நல்ல சீலை கட்டி பப்பு வச்ச சாக்கிட்டு இன்னைக்கு தான் போட்டேன். பாத்திருக்கேன் என்னைக்காவது?
ஆமா இல்ல
அப்படியே கும்பி எரியுது. அவ கேட்ட கேள்வி ஒவ்வொன்றும் தெரியுமா எப்படி இருக்கும்?
என்னதான் கேட்டா சொல்லி தொலைய.
உடனே எல்லாம் சொல்ல முடியாது. உடனே உனக்கு சொல்லிடுவியா நீ?
இவன் விட்டு அடிச்சுவா உங்களுக்கு.
அப்புறம் அவளுக்கு வேதனை என்ன தெரியும். ஒரு வயசு வரம்பு வேணும் செய்யா. எதை பேசினாலும் புரியுதா?
அதெல்லாம் வயசு இருக்கு. ஆமா,
ஆமா, எப்பேற்பட்ட ராசாவுக்கு ஒரு நாள் சிரமமாகும்.
யாருதான் பேசுனா?
சொல்லவும் மாட்டேன்ற.
இல்ல என்னவோ என்ன அவளுக்குள்ள என்ன என் பொறப்பு தெரியுமா, என் இருப்பு தெரியுமா, என் வளர்ப்பு தெரியுமா, நான் வளர்ந்த விதம் தெரியுமா, நான் இன்னைக்கு பொழைக்கிற பொழப்பு தெரியுமா? நாக்கு மேல பல்ல போட்டு எத்தனை தள்ளி கேள்வி கேட்கறா அவன்? ஒரு பொம்பளை அவன் நான் கேட்கறேன்.
நீ தான் மிலிட்டரி காசை உட்காந்துட்டு இருக்கிய, எங்க அண்ணன் காசை.
எந்த காசை தின்னுட்டு போறேன்? ஆறு வீட்டுக்கு நான் போறேன்.
அவன் யார் வீட்டுக்கு போறது இல்லை.
போறது இல்ல.
ஆமா.
ஒரு வயசு அதாவது என்னன்னு தெரியுமா செய்யறேன், உனக்கு சிரமமா இருக்கும், இன்னைக்கு எனக்கு சிரமமா இருக்கும், நாளா அன்னைக்கு அவளுக்கு சிரமமா இருக்கும்.
ஆ. ம்.
இருக்குமா இருக்காதா?
வாழ்ந்தாலும் ஆறுக்குள்ள இருக்கே. நீ சொல்லாமே கொல்லு கொதிக்குதே, என்னதான் விவரம்?
ஐயோ செய்யா, அவ பேசின பேச்சுக்கெல்லாம் நாண்டுகிட்டு தொங்கிருந்து செய்யா நம்ம அப்புறம் என்ன அவ பேசி பேசிட்டு கிடக்குறாங்கிற?
அப்படி கேட்டாளா? அப்ப அவளை அடிச்சு போடுமா?
ஐயோ அவனும் இந்த கொரோனா வந்தப்ப இந்த ஊர் கோயம்புத்தூருக்கே சோறு போட்ட குடும்பம் மாதிரி பேசுறான்.
அப்படி உட்காந்தவன் எவன்னு தெரியலையா?
ஆமா, எவன் உனக்கு தெரியாது. அப்படியே நீ ஒரு சுழல் கண்டிப்பா வந்து கேட்ப.
நீ சொல்லு.
சரியா? நான் போய் மண்ணை அள்ளி வச்சாத்தான் தீர்வு செய்யா.
வேணாம் பாக்கியா,
வேலை வேலை நீ என்ன சொல்லிட்டு இருக்க. என்ன செய்ய நீ அப்புறம் என்ன
பாக்கியா, அம்மா சாமியை கும்பிடு கேப்பா, வா அம்மா சாமியை கும்பிடுவோம். நீ நம்மதே உருவாக்கி வச்சிருக்கோம்.
நம்ம உருவாக்கி வச்சோம் செய்யா.
ஆ
நான் என்ன தெரியுமா சொல்றேன், அவெல்லாம் பேசின பேச்சுக்கு செய்யா சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு அவெல்லாம் அம்புட்டு பேச்சு பேசிட்டான். ஆமா, ஆள் அனுப்புறான்னு 10-20 பேர்த்த அனுப்புறேன் செய்யா.
அவ எத்தனை பேர் அனுப்பி போற? நானா சொல்ல தெரியுமா? அம்மா கோயில் விட்டு அங்க போனோம்னா நாளைக்கு அம்மா கோயில் மக்கள் வராதுல்ல, அம்மா நம்பா போன மாதிரி இருக்கும்ல. கேட்பாங்க கேட்பா, அப்படி என்ன சொல்லு சொல்லு பாக்கியா.
அவ பேசின பேச்செல்லாம் செய்யா குடலு குந்தாணி வேவுது.
சோ பேசுனா பேசுனா பேசுனான்ற சொல்ல மாட்ட முடியா.
வா இங்கிட்டு வா.
வந்துட்டு என்னதான் பேசுனா சொல்லு.
அவெல்லாம் காரு அவ வயசுக்கு செய்யா இம்பிட்டு வாய் ஆகாது.
ஆ ஆ
நானும் பார்த்துட்டேன். நானும் ஆறு ஐயோ கிறுக்கு தட்டி போச்சு.
வேர்த்து விறுவிறுத்து போன. ஆ தனி வந்துக்கிறவா?
ஆறு சும்மா நான் பார்த்து செய்யா.
ஆ
இன்னைக்கு தான் மொத மொத முருங்கை மரம் வச்சிருந்தோமா, ஒரு காய் காய்ச்சது, எல்லாம் பிஞ்சு பெலாக்காயா இருக்குது.
ஆமா. ம். ஆ
இந்த காயை வச்சு சாம்பார் வைக்கிறதுக்கு அப்படியே ரவுண்டு கட்டி அலையறாளுங்க, திருவிழா கும்பல் அலையிற மாதிரி.
ஆ
பிரியாவா இருக்கட்டும், நீயா இருக்கட்டும், சோப்பிரியாவா இருக்கட்டும், தேவியா இருக்கட்டும், என் மவ ஆர்த்தியா இருக்கட்டும், இதை எப்ப கரக்கரன்னு அறுத்து போட்டு பருப்புல போட்டு ஒரு விசில் விட்டு திங்கலாம்னு.
இது என்ன கை ஒரு முருங்கைக்காய் தான் கேட்டு போகுதுங்க, காய்ச்சி குடிச்சு போறான்.
எந்த செடி சத்தை வச்சாலுமே ஒரு மரமட்டை வச்சாலும் மொதல் காயை கொண்டு வந்து இப்படி சாமி கிட்ட வச்சுட்டோம்னா அப்புறம் எடுத்து சமைச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆ நான் சமைச்சுக்கிறேன், நீ ஃப்ரீயா.
அதுக்குன்னு செய்யா இந்த கலர் என்ன கலர்ல இருக்குது காய்?
ஆ பசேன்னு இருக்கு, பசேன்னு இருக்கு.
பசேன்னு இருக்குதா? எப்படி இருக்கிற இன்னைக்கு சாக்கெட் என்ன கலரு?
ஓ மேட்ச் மேட்சமா இருக்கு.
நியாயத்தை பேசு, நீதியை பேசு, அழிஞ்சு போயிருக்கூடாது. ஆமா வச்சிருக்க பொட்டல என்ன கலர் வச்சிருக்க பா.
பொட்டு மேட்சா வச்சிருக்கிறா பச்சை.
அதனால செய்யா வராம இருக்கட்டும் அவளுக்கெல்லாம்.
அவளுக்கு போறாமை போச்சு. ஆ அவ யாருன்னு சொல்ல மாட்டேன்றியா?
அவளுக்கு இந்த காய் பாரு, 3 காய் 4 காய் விட்டுருக்குதா, மேல 10 காய் இருக்குது.
ஆ ம்.
அதனால என்ன பண்ண செய்யா, செய்யா இன்னைக்கு நம்ம சாம்பார் வச்சுக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் செய்யா.
சரி ஆளுக்கு ஒரு காய கொடு. ஆ ஆ
இதெல்லாம் வச்சு ரெடியா இருக்கும். கதவை சும்மா டொக்கு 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 நீ தான் வந்துட்டேன்னு சொல்லி சுடுதண்ணி வச்சு மூஞ்சில ஊத்தலாம்னே பார்த்துட்டேன்.
ஊத்த அப்படித்தானே அவ மேல
அப்படின்னு என்னாடி என்னாடின்னு அந்த அக்கா கூப்பிட்டாங்க.
கூப்பிட்டு பதட்டமா பேசுறப்பா.
அந்த அக்கா கூப்பிட்டாங்க. செய்யா நான் உன்னா பாத்தியா, நான் என்னைக்குமே அந்த வார்த்தையை வாயில வந்து பார்த்துருக்கிறியா?
இல்ல
இன்னைக்கு அள்ளி வைக்கணும், நான் அள்ளி வைக்கிறேன், நீ அள்ளி வைக்கிறியா?
ஏன் நான் இடத்துக்கு அள்ளி வைக்கிறேன்?
என்ன ஒரு சினேகக்காரிக்கோசம் இதை செய்ய மாட்டியா?
அது உண்மை தெரியாம எப்படி அள்ளி வைப்ப? நீ உண்மை சொல்லாம சொல்ற.
நான் யாருன்னு கண்டேன்.
ஒரு குடம் தண்ணி எடுத்து இப்ப தலையோட ஊத்திக்கிட்டு நான் போய் கோயில் அங்க வைக்க போறேன்.
கோயில போக கூடாது, இங்கதான் சாமி கும்பிடணும்.
அப்ப நீ ஊத்து.
நான் இடத்துக்கு ஊத்துனேன்.
என்ன ஒரு சினேகக்காரி கோசம் என்ன செய்ய மாட்டியா செய்யா?
நீ சொல்லு, என்னன்னு சொல்லத்தான் பாக்க புரியும்.
நான் அக்குறத்துக்கு எனக்காக போயிருக்கேன்னா?
இல்ல.
அகராதிக்கு போயிருக்கேன்னா?
இல்ல.
ஆ?
ஆ.
துரோகம் பண்ணிருக்கிறேன்னா?
இல்ல.
தப்பு தண்டை பண்ணிருக்கிறேன்னா?
இல்ல.
நாயத்துக்கு தானே போறேன்.
ஆமா.
நாயை எவ்வழியோ அவ்வழி தான் நானு.
இப்ப கோயில் மண்ணெண்ணெய் வைக்கணும், அது எதுக்கு அள்ளி வைக்கணும் தெரியணும்ல.
கும்பி பதறது. அவ கேட்ட கேள்வி என்ன பேசுற?
என்னதான் கேட்டா சொல்லு.
கேட்டா அஞ்சாறு உனக்கு உடனே சொல்லணுமாக்கும்.
சொல்லவும் மாட்டோம்ன்றா. மண்ணெல்லி வைக்கிட்டு நான் எப்படி பாக்கி அள்ளி வைக்க முடியும்?
அள்ளி வை செய்யா, என் பேச்ச நம்பிக்கை இல்லையா செய்யா?
நம்பிக்கை இருக்கு.
இப்ப நீ வந்து இந்த லாரி ஓடுது, லாரிக்குள்ள போய் குதின்னு சொல்லி நான் குதிச்சு போடுவேன்.
அப்படியா?
கொதிக்கிற பானையில சோத்த அள்ளுன்னு சொல்லு, அப்படி உத்தமி பத்தினி ஒரு சொல்லு வாசிக்கு நெருப்பெரியும் கோயில நின்னெறியும் பத்தினி நானு.
அள்ளிப்புடுவேன்.
அள்ளி போடுவேன். நீ என்ன முட்டி யோசிக்கிற? 30 வருஷம் பழகிப்பட்டு யோசிக்கிற ஒரு குடம் தண்ணியை ஊத்துறதுக்கு மேல.
இவன் சாமி காரியம் இல்லையா?
என்ன சாமி காரியம்?
நாளைக்கு நல்லது கட்டுக்கு போய் விழுந்துக்குருவா.
ஐயோ செய்யா, அவெல்லாம் கேட்ட கேள்வி செய்யா.
நீ எந்த பிள்ளை சொல்றேன்னு கேட்டா என்ன அழுதுக்கு இருக்கா?
எத்த துண்டு கேள்வி கேட்க?
ஐயோ,
இம்புட்டு மனவேதனை என்னன்னு தெரியலையே சித்தி.
எதுக்கு பாக்கி அழுகுற? அழுகாத பாக்கியா, அழுகாம சொல்லு. நான் கேட்கல, நீ கேட்கிறியா?
ஒரு வயசு வித்தியாசம் இருக்குதா இல்லையா பிரியா? எத்த தண்டு கேள்வி கேட்கற பிரியா? அவெல்லாம்
அவெல்லாம் எவன் தெரியலையே, வாயில பல்ல வச்சு பேசியிருந்திருக்கா.
என்ன பேசாலும் தெரியலையா?
அப்படி என்னதான் கேட்டா கேளுக்கா, திருப்பி கூட கேட்டு வந்துடுறோம்.
ஆ.
கொல்ல பேச்சு பேசுறா சையா பிரியா, ஆளை விட்டு பேசுறா. 20 பேத்த அனுப்புறா சையா பிரியா.
எதுக்குடி இம்புட்டு ஆள் அனுப்புன அந்த எவ அவ?
ஏம்மா 20 ஆள் அனுப்புனான்றா, கொல்ல பேச்சு பேசுனான்றா, என்னன்னு தெரியலையே.
ஆ.
ரொம்ப தெரியாம இருந்தா
அப்படியே பதறது சையா,
சொல்ல முடியாம தொண்டை அடைக்குது போல சித்தி.
பதறது அழுகுறா. பாக்கி தண்ணி வந்துக்கிறா பாக்கியா.
வேணாம் உட்காரு.
சரி சொல்லு, என்ன செஞ்சா? சரி சொல்லு, நான் மண்ணள்ளி வைக்கிறேன் உனக்காக. நான் செய்கிறேன். நான் செய்யவா இல்லை நீ செய்யறியா?
எம்பிட்டு எம்பிட்டு பேச்சு தெரியுமா சையா? அவள் அவ வயசுக்கு ஒரு பெரியவங்கன்னு ஒரு வச்சு பார்க்க வேணாமா சையா?
சரி, நான் கோயில் மண்ணள்ளி வைக்கிறேன், அவ ஆள் சொல்லு, என்ன செஞ்சாங்க?
அவெல்லாம் என்ன கேள்வி கேட்டா தெரியுமா சையா?
உன்னை வசாலா அதை என்னதான் கேட்டா பாக்கியா?
அவ எத்த தண்டி கேள்வி கேட்கறா? அவ ஆள் என்ன, அவ இருப்பு என்ன, அவளுக்கு வாடகை வீட்டுல இருந்து அவ அம்பிட்டு பேச்சு, சொந்த வீட்டுக்காரி அம்பிட்டு பேச்சு பேசுறா.
சோ
அவ எந்த வீட்டுல இருந்து போறா பாக்கியா? அந்த உண்மை தெரிஞ்சா தானே அவனை கேள்வி கேட்க முடியும். நீ என்ன செஞ்சா, அவன் என்ன சொன்னான்?
நீ வந்து என்ன தெரியுமா செய்ய சொல்ற? இந்த கேள்விக்கு அப்புறம் வேணாம். நீ வந்து என்ன தெரியுமா செய்ய பண்ற? தண்ணியை ஊத்தி செய்யா, தண்ணியை ஊத்தி தலையோட ஊத்தி நீ உழுவு செய்யா வந்து.
ஆ
ஆமா.
ஆ, தனி வீட்டுல போய் கோயில் விழுக.
ஆமா.
இந்த கோயில இப்ப நான் விழுகினேன்.
ஆமா. அப்புறம் என்ன என்ன சொல்லாம எங்க போற?
ஆனா நீ கேட்க மாட்ட, சொல்ல மாட்ட. நீ சொன்னா தானே அதை என்ன உண்மை செய்ய முடியும். நான் பாட்டு கோயில விழுந்துட்டுடா பாவம் இல்ல.
இரு, தண்ணியை தூக்கிட்டு வரேன், இரு.
ஆ,
தண்ணியை கொண்டு வரேன். அவெல்லாம் அம்பிட்டு பேசி பேசிக்கிட்டு இருக்கான். உக்காரு செய்யா,
நான் உட்காடுறேன்.
உக்காரியா இல்லையா நீ?
ஆண்டி ஆண்டி, என்ன சத்தம்? ஒரு நிம்மதியா அங்க சைடு பாத்ரூம் கூட போக முடியல என்னால.
நீ பாத்ரூம் போகணுமா?
ஆமா, என்ன பிரச்சனையா சொல்லுங்க ஆண்டி.
எங்கே போய் தொலை பாத். ஏய் போடி, நீ இந்த பக்கம் செய்யா, உக்காரியா இல்லையா செய்யா? உட்காரு செய்யா.
எதுக்கு மாமி?
சரி, மண்ணில் வைக்க கோயில் தண்ணி ஊற்றி
வேண்டாம், ஏதாவது புரிஞ்சு பண்ணுங்க, கம்முன்னு இருக்க.
என்ன புரிஞ்சு பண்ணலாம்?
என்ன என்ன ஆண்டி அது விஷயம் சொல்லுங்க.
சொல்லவே மாட்டேன்றாப்பம்மா.
ஏய் அது எங்க கூட ஒரு பிரச்சனை. கும்பி எரியுது அவ பேசுற பேச்சு.
அழுகுறாமா,
போடி நீ அந்த பக்கம் போத மூஞ்சி வீசுன சிரிக்கு மூஞ்சி கழுவு, மொவர கழுவுல, ஒண்ணும் கழுவுல, கட்டையை கழுவாம காலையில உட்காந்து.
நான் தண்ணியை ஊற்றி கோயில மண்ணில் வைக்குவான்.
சரியா?
எதா இருந்தாலும் புரிஞ்சு பண்ணுங்க நீங்க. அது ஏதாவது எக்ஸ்ட்ரா போயிடாதீங்க.
சரியா? கோயில்ல உண்டை கட்டி வாங்கி திங்கிற மாதிரி வீட்டு வீட்டுக்கு சோறு வாங்கி திங்கிற பேச்ச கேட்கற, என் பேச்ச கேட்க மாட்டேங்கிற.
உன் பேச்ச கேக்குற, அவ என்ன தான் கேக்குற, அவளும் கேக்குற, எனக்கு ஒரு ஒண்ணும் தெரியாம மண்ணை வெளி வை ஐயோ
நீ உக்காரு செய்ய, தண்ணி ஊத்துட்டா என்ன செய்ய? இல்ல நானா ஊத்திக்கிட்டுமா? என்ன சொல்ற?
உனக்கு ஊத்துற, நீ வைய.
பை, நான் கூட ஊத்திக்கிறேன், உட்காரு.
ஆமா.
கொண்டா.
இல்ல அவ ஊத்துட்டோம், நீ ஊத்துடி.
எல்லாத்துக்குமே ஒண்ணு கொடு. என்ன எவ்வளவு ஊத்த வேணாம், நான் எல்லாத்துக்கும்.
நான் ஊத்துறேன் ஆண்டி.
ஏய்
என்ன விஷயம் நான் சொல்லுங்க ஆண்டி ப்ளீஸ். சும்மா கேட்டி.
யாரு செய்யா? அவ கேட்ட கேள்வி கும்பி பதறது செய்யா.
யாருங்க ஆண்டி, யாரு கேட்டது சொல்லுங்க.
ஆள சொல்ல மாட்டேன்றாப்பா.
கேட்காத கேள்வி கேட்டுட்டாங்களாண்டி உங்க ஆண்டிய.
அதத்தான் ஆளு யாரு உங்களை கேட்காத கேள்வி கேட்டது
எத்தனை கேள்வி தெரியுமா செய்யா அவெல்லாம்?
அழுகுறாப்பா.
என்ன ஒரு நீக்கு ஒரு பெரிய மனுஷன் கேட்க யோசிக்க வேணாமா செய்யா?
ஆண்டி?
ஒரு நாள் செய்யா, ஒரு வாரம் யோசிக்க வேணாம், ஒரு மாசம் யோசிக்க வேணாம், ஒரு வருஷம் யோசிக்க வேணாம், ஒரு நிமிஷம்
அழுகுறா இல்ல, இன்ன வரைக்கும் அப்படி அழுது இல்ல, யாரும் குறை சொல்ல மாட்டா.
அப்புறம்
யோசிக்கணுமா இல்ல? என்ன ஒரு தகுதி தராது அவளை பூமியில வாழவே கூடாது செய்யா.
ஐயோ ஆண்டி யாருன்னு சொல்லுங்க, நான் போய்
ஆமா,
சொல்லு.
கையை பிடிச்சிருந்துட்டு வரேன்.
உன்கிட்ட சொல்லுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது செய்யா. நான் என்ன சொல்லட்டுமா? நான் சொல்றேன், என் மேல நம்பிக்கை இருந்தா தண்ணியை ஊத்தி மண்ணள்ளி வை அவளுக்கு. ஆமா, அவ சொன்ன வார்த்தை, அவ கேட்ட கேள்வி அப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்கா, என்னைய தெரிஞ்சுக்காமா.
நான் என்ன சொல்றேன், அவளை கூப்பிட்டுக்கா.
இல்லாட்டி விடிய நாடுகிட்ட தொங்கிக்கிறேன் செய்யா நான். ஆமா, என்ன சாவற உன்னை அவ சாமி நான் அவன் சாமி பார்த்து அவளை கூலியை கொடுக்கட்டும்.
எது சாகுற?
இல்லாட்டி நான் என்ன அஜோ ஆங்கிற?
அந்த அளவுக்கு கேட்டிருக்காவளமா.
எத்தனை கேள்வி கேட்டிருக்கிற? என்ன பேச்சு பேசுற பிரியா? நீ எல்லாம் பேசுற
அது அப்படி கேள்வி என்னன்னு சொன்னா தானே எங்களுக்கு தெரியும்.
பிரியா.
இல்ல அவளை கூட்டு கட்டுமா?
இல்ல செய்யா.
இல்ல நீ சொல்ற, அவளை கூட்டு கட்டுமா?
ஆமா
யார?
அவளை யாருன்னு தான் சொல்லுங்க, நான் தான் கூட்டு வர போய்.
ஆமா, அவகிட்ட சொல்லுங்க.
ஏய், அந்த அக்கா வீட்டுல குடி இருக்கிறாள் அவ சாரா சாரா தண்ணி வீட்டுல அவதான்
ஆமா புதுசா வந்தாளே அவளா? சோ இருங்க.
ஆமா.
எம்பிட்டு பேச்சு பேசிட்டு இருக்கிற அவெல்லாம் என்ன பேச்சு பேசிட்டு இருக்கா தெரியுமா? போய் கூட்டிட்டு வாடி அவளை.
என்னடி கேட்ட எங்க ஆண்டிய?
என்ன கேட்டேன்?
எங்க ஆண்டி என்ன கேட்ட?
என்ன கேட்டேன்?
என்னடி நான் என்ன கேட்டேன், நீ என்னைய கேட்டேங்கிற?
அவங்க என்ன என்கிட்ட வாங்கிட்டு போனாலும் அதை நான் கேட்டேன்.
என்னதை கேட்ட நீ?
என்கிட்ட என்ன வாங்கிட்டு போனாலும் அதை நான் கேட்டேன்.
அதாவது இந்த நியாயமான பேசாத. சரிங்க வாங்க வாங்க, அவங்க அழுகுறாங்க, அவங்க கோயில்ல மண்ணை மாதிரி வைக்கிறாங்களாமா, வந்துடுறது ஒழுங்கா.
நான் எதுக்கு என்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு நான் என்ன பண்ணி வாங்கிக்கிறாங்க? நான் வவுறு எரிஞ்சு போய் அதை சம்பாரிச்சு வச்சிருந்தது.
ஏன் ஏதாவது ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட வேண்டியது? வா கம்மனு ஒழுங்கா வாடி.
என்னடி நீங்க உங்க சௌரியத்துக்கு வாங்கடி போங்கடி இழுத்துட்டு போறீங்க என் வீட்டுல வந்து?
உன்னை கூப்பிட்டாங்க வா வா.
யாரு?
எங்க ஆண்டி என்னடி அப்படி கேட்டுக்கிட்டு கேள்வி கேட்ட நீ?
ஏண்டி என் பொருளை வாங்கி வச்சுக்கிட்டு நாளை நாய முழவுலாம் தான் போய் வாங்கிட்டு வாடி போடி.
ஏ நாகரிக மாலா வாடிங்க
பத்தியா போகுது
வாடிங்க, அவகிட்ட போய் நான் பேசி பாடி
ஏண்டி என் பொருளை வாங்கி வச்சுக்கிட்டு நான் என்ன நான் என்ன நான் என்னங்கிறீங்க?
இல்லாட்டி அவளை நாலு பேர் நறுக்குன்னு கேட்கலான் இருக்கிறேன் நானு.
நீ நறுக்குன்னு கேட்க வேணாம், கருக்குன்னு கேட்க வேணாம். வந்துட்டாளவா? ஏ வாடி. என்ன அவகிட்ட போய் நீ பேசுங்க, அவளும் நம்ம ஒண்ணா.
என்ன அதை சொல்லுங்க.
சாமி சட்டி
என்ன நீ நல்ல விளையாட்ட உள்ட்ட வந்து கேக்குற? நான் அவளை வாங்கிட்டு வந்தா
சாமி சட்டி கழுவு கொடுத்து இந்த
என்னடி எங்க ஆண்டி வாடி போடுங்கிற?
என்னடி நடந்தது?
வாடி மானம் கட்டு போயிடாமாமா.
வாங்க நல்லா வந்து வாங்கிட்டு வந்தீங்களா வீட்டுல?
என்ன
வாடி போடுங்கிறாங்க ஆண்டி. என்ன என்ன
யாரு யாரு கேட்டா?
என்ன இந்த
ஏய்
நீ யாரு கேட்டா?
சாமிக்கெல்லாம் விடாத.
உங்களதான் ஆண்டி.
யாரு யாரு வாடி போடுங்க?
ஏய் பாய்க்கா பாய்க்கா,
என்ன யாரு யாரு வாடி போடுங்க?
என்ன
என்ன
என்ன பாய்க்கா?
பெரிய பட்டு மாதிரி எழுதுங்க.
ஒரு வீடியோ பேசிட்டு இருக்கியா?
பாரு ஜெயா
வாடி படி பாலாவ.
ஆரே.
ஜெயம்மா.
சரியா சிரிச்சு
ஆ?
அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
போயிரும். அவன் பேசுற பேச்சுல என்ன ஓவட்டம் அவன் தெரியா?
இங்க பாரு. ஏய், என்னடி நடந்தது?
ஏய் நீ உட்காரு உட்காரு. என்ன எங்க ஆண்டி என்ன நீ என்ன நடந்தது நடந்தது சொல்லு.
ஆ? என்ன நடந்தது? என்ன நடந்தது?
ஜெயம்மா நீ கூப்பிட வந்திருக்கேன் நானு.
இரு சையா, நான் சொல்றேன் சையா, நான் சொல்றேன்.
ஆ.
சரியா?
ஏன் இரு, நான் சொல்றேன் இரு.
நீங்க சொன்ன நியாயமெல்லாம் போதும்.
நான் சொல்றேன் இரு.
என்னதான் நடந்துச்சு?
இருங்க எங்க ஆண்டி சொல்றேன். ஆண்டி நீங்க சொல்லுங்க நான்
சையா இரு சையா, விக்குது இரு.
ஆ. வந்துட்டு இருக்க கொய்யா கையா. தண்ணி வேணுமா?
இரு சையா, விக்குது சையா.
தண்ணி மோதுக்காங்கடி.
வேணாம் வேணாம் இரு
ம். என்னடி நடந்தது?
சையா.
ஆ?
இப்படி வா.
ம். இல்லை இரு, இந்த இதை கொஞ்சம் போட்டுருவோம்.
ஆமா ஆமா போட்டுருணும்.
ஏய் வா இந்த பக்கம். என் பக்கத்துல நிக்க கூட உனக்கு தகுதி இல்லை, தராதரம் இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, நான் வாயில போட்டு துப்புறது வாங்கி திங்க வக்கில்ல அதை சையா.
ஆ.
என்னன்னு கேளு சையா.
ஆ சொல்லு.
இவகிட்ட போய் எனக்கு நீ ஊருக்கு போயிட்டில்ல, உசிலம்பட்டி ஊருக்கு போனப்போ ஒரு 10,000 அவசரமா கடன் தேவைப்பட்டுச்சு.
ஆமாம், நான் ஊருக்கு போயிட்டேன். ஆ.
சரி என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு சரி பழக்கப்பட்டவளாச்சே அப்படின்ட்டு நல்லா கேட்டுக்கிட்டே
ஆ.
ஆ
நான் போய் கேட்டேன் சையா, 10,000 ரூபாய் காசு இருந்தா கைமாத்தா கொடு சாமின்னு வெள்ளிக்கிழமை அதுமா போய் கேட்டேன்.
ம். ம். ஆ.
என்ன கிழமை கேட்டேன்?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை அதுமா போய் 10,000 ரூபாய் காசு இருந்தா கொடுறீங்க.
ஆ.
அதுக்கு அவ சொன்னா 10,000 ரூபாய் காசு என்கிட்ட இல்லம்மா, இருந்து இருந்து இன்னைக்கு வாடி இந்த பக்கம் இருந்து இருந்து இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க, மொத மொத வந்திருக்கிறீங்க, 10,000 என்கிட்ட காசு இல்ல, தாலி கொடி வேணா தாரேன்.
ஆ. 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 ஆ.
எவ்வளோ?
செயின் தாலி கொடி இருக்கா.
ஆமா, தாலி கொடி வேணா தாரேம்மா, இதை வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு மாசத்துல திருப்பி கொடுங்கன்னா.
பரவாயில்ல. ஆ. ஆ. ஆ, நல்லா தானே செஞ்சிருக்கா.
நல்ல நல்ல டைமை கேளு, அவ கொடுத்த கெடுவ கேளு செய்யா, சும்மா பேசாத.
ஆ.
எப்ப ஏ அழுவாத, நீ நீலி கண்ணீர் வடிக்காத, உன்னை விட நான் வடிப்பேன்.
ஆ.
நீலிக்கு இருக்குமா நிலத்துல கண்ணீர்னு. சரியா கேளு.
ஆ.
கேளுமா நல்லா.
எப்ப எவ்வளவு நாள் டைம் கொடுத்தா எனக்கு?
ஒரு மாசம்.
ஒரு மாசத்துல கொடுன்னு சொன்னான்.
ஆ.
நல்ல சாதிக்கு நல்ல கோலமானுக்கு பிறந்தவனான்னு நமக்கு சிரமம்.
சிரமம்.
10,000 கேட்டோம், அவன் இல்லைன்ட்டான்.
ஆ.
அப்படின்னு தாலி கொடி கொடுத்தாலும் சையா, தாலி கொடி கொண்டு போய் வாங்கி 1,00,000 ரூபாய்க்கு நான் வச்சுட்டேன்.
ஆ. வச்சுட்டேன்.
எவ்வளவு வச்சேன்?
1 லட்சத்துக்கு.
அது திருப்புறது யார் சாமர்த்தியம்?
அது ஓ ஜாமாத்தியம்.
2 லட்சத்துக்கு கூட வைப்பேன், வித்து கூட.
வித்து கொடுத்துருப்பேன்.
அது எப்படி அவ நம்ம வித்து திம்போம்? 1 லட்ச ரூபாய்க்கு விற்பேன், 2 லட்ச ரூபாய்க்கு வைப்பேன், எப்படி வேணாலும் வைப்பேன் சையா.
அது ஓ தாட்டியா.
அவ எவ்வளவு நாள் திருப்பி தர சொன்னா?
ஒரு மாசம்.
ஒரு மாசம்.
ஆ.
இன்னையோட செய்யா எவ்வளவு நாள் ஆச்சுன்னு கேளு அவளை.
ஆ. எவ்வளோ ஆச்சு?
3 மாசம் 10 நாள் ஆச்சு.
அப்ப எத்தனை நாள் ஆச்சு செய்யா?
100 நாள் ஆச்சு. நான் சொன்னது ஒரு மாசம்.
100 நாள் ஆச்சா? ஒரு மாசம் சொன்னாலா? ஒரு மாசத்துல குடுன்னு சொன்னவ 100 நாள்ல வந்து கேட்டா எப்படி நான் கொடுப்பேன்?
ஏம்மா நீ நல்ல கெட்டியாக்கார புள்ளம்மா.
என்ன வாமா என்ன கேட்டு என்ன இது?
கேளுமா ஜெயம்மா, கேளு
அவ கொடுத்த நாள் 30 நாள் தான்.
ஆ.
கேளு கேளு, நல்லா கேளு.
ஐயா 100 நாள் கழிச்சு நான் கொடுப்பேனாக்கும்?
ஏதோ நீ 10,000 கேட்டு போயிருக்க.
தண்ணியை நீ ஊத்து செய்ய, அவன் மேல மண்ணு அவன் மேல ஊத்து.
இருமா இருமா, ஏய் இருமா
உட்காரு.
நீங்க காசு வாங்கி
பேசுவான்.
யாரு?
யாரு ஒரு பாவம், நீ 10,000 கேட்டு போனதுக்கு அவ 5 பேர் கை கொடுத்துருக்கா.
என்ன பாவம்?
நீ குடிப்பியா?
சரி கொடுத்தா இல்ல, எத்தனை நாள் திருப்பி தர சொன்னா?
ஆ. ஒரு மாதம் தாண்டிருக்கா.
இன்னைக்கு 100 நாள் ஆச்சு, எப்படி கொடுப்பேன்?
100 நீ திருப்பி கொடுத்துருக்க கேட்காம
அது எப்படி கொடுப்பாங்க?
நீ கஷ்டத்துல இருந்திருப்பேன்னு கேட்காம இருந்திருக்கோம்.
தாக்கியமா?
அதெல்லாம் இந்த கணக்கு என்னடி உங்க கதை?
ஆ
30 நாள்ல கொடுன்னு சொன்னா அவ நீ
ஆ.
30 நாள்ல குடுன்னு சொன்னேன்.
3 மாசம் கழிச்சு வந்து கேட்டா எவ கொடுப்பா?
போதும்.
அப்ப இல்லன்ற இப்ப அப்படி இப்படி இல்லன்ற
அது எப்படி கொடுப்பாங்க? சரியா
எவ்வளவு ஆள் தாண்டி போச்சுப்பா.
இந்த பொழப்புக்கு என்ன மண்ணெல்லி வைன்ற.
என்ன வைக்க மாட்டியா?
ஆ, கேட்கார புள்ளம்மா.
அப்ப
அவ காசை வாங்கிட்டு விட்டு அவளுக்கு மண்ணில் வச்சா
எனக்கு நீங்களே வைங்க.
இந்த கதைக்கு நான் சரியா அப்படி தண்ணியை ஊத்தி மண்ணாடி இவளுக்கு வைக்கிறியா இல்லையா? சரியா என்ன வைக்க முடியாது?
வைக்க முடியாதும்மா, பாவம் இல்ல. காசை கொடுத்துருவோம் வேணா பாக்கியா.
சரி, அவ அள்ளி வைக்கட்டும்.
அவ இருக்கிற அவளுக்கு சம்பளத்தை கேக்கு.
ஆறு யார் எப்படி கேட்கும்? எல்லாரும் கூறு கட்டுறது அருவு கட்டுறது கூடு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஊத்தாத.
ஏ உட்காரு. அவ யாரு கேட்குன்னு
ஏய்
ஏய்
பார்க்கலாம். என்ன யாருக்கு கேட்குன்னு பார்க்கலாம்.
இந்தா இருக்கு.
உட்காருடி.
யாருக்கு கேட்குன்னு பார்க்கலாம்.
என்னடி உட்காரு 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 உட்காரு.
என்ன செய்ய அது கேட்கற?
நீ
ஜெயம்மா, இது என்ன ஒரு நியாயமா இல்லையா?
என்ன என்ன ஒரு நாயா? என்ன ஒரு நாயா? ஏய் வாங்க
என்கிட்ட வாங்கிட்டு என் பொருளை வாங்கிட்டு நீ என்ன பேசுற?
ஏமா ஒரு புள்ளைய காசையும் வாங்கிட்டு என்ன பாக்கியா?
சரியா, வாங்கிட்டு வாங்கிட்டு சரியா. அவ சொன்னா ஒரு மாசத்துக்குள்ள நல்லா பேச. என்ன அருவு இருக்குதா இல்லையா உனக்கு? என்ன மண்டை கண்ட குழம்பி போச்சா?
நீ எல்லாம் உட்காருமா கொஞ்சம். சத்த உனக்கு கணக்கெல்லாம் பேசுறாங்க, நீ கணக்கெல்லாம் பேசாதீங்க.
பின்ன நீ போய் சாப்பிடு, உள்ள போ,
ஜெயம்மா, நீ நல்லா நல்லா
நான் ஒண்ணு போய் சாப்பிடுறேன்.
சாப்பிடு.
கேட்டு நல்லா சொல்லு பதிலு.
சோறு தின்னு சாமி. குழம்புங்க பாரு, ஆட்டுக்கறி.
பாரு எப்படி எப்படி எல்லாம்
ஏய் இருடி.
பங்கு அங்க உயிருக்கு,
கொள்ளையடிக்கிறாங்க. பங்கு அங்க போயிருக்குல்ல, கொள்ளையடிக்கிறாளுங்கல்ல.
பங்கு உயிருக்கு உனக்கு.
என்ன வாடி போடி.
வாரி போடு விளக்கமா பிச்சு போயிடாமா.
ஆட்டுக்கறி குழம்பு இருக்குது, நல்ல இரும்பா கடிச்சு தின்னு ஈரல் அங்கேயே வைக்கணும்.
ஏய் இன்னைக்கு வந்து மாமியா மறுபடியும் சேர்ந்துக்கிட்டாளுங்க பாருங்க திருட்டுக்கு.
ஏசையா நான் உன்னை கேட்கறேன், இவன் நமக்கு என்ன டைம் கொடுத்தா?
30 நாள்.
30 நாள் தர சொன்னாளா?
ஆ
நல்ல சாதிக்கு நல்ல குளமானுக்கு பிறந்த சொன்னாளா?
ஆ ஆ
நான் போய் ஊடேறி வாங்கிட்டு வந்தல சையா, இன்னையோட 100 நாள் ஆயிப்போச்சு. எப்படி கொடுப்ப?
அவ நீ கேட்காம கொடுப்பேன்னு கேட்காம இருப்பா.
நீ கொடுப்ப அப்படி கேட்காம.
இப்ப அந்த காசை வச்சுதான் நல்ல எலும்பு ஈரல் வாங்கி அவன் தின்னுட்டு இருக்கா.
சரியா, உனக்கு அள்ளி விட்டுற மண்ணை.
ஆரே இதான் வேணாம் பாக்கியா,
ஆறு என்ன வேணாம் பாக்கியா?
கேளம்மா,
பாவம் இல்லையா?
என்ன பாவம்?
அவ காசுமே வாங்கிட்டு அவளுக்கே மண்ணு வச்சா.
என்ன பாவம்? பாவம், நல்ல பாவம், உன் பாவம்.
சரி அப்ப நீ கூடு, சரி நீ கொடுப்ப.
என்ன அவன் வந்து கேட்டாளா?
அரே
நான் தானே போனேன்.
என்ன அறிவு இருக்கு, அறிவு இல்லையா?
இருக்கு.
செயினை கழட்டி கொடுங்க, செயினை கழட்டி கொடுங்க.
ஆறு பிஞ்சு பேர் விளக்கமாறு.
டேய்
ஆறு
ஏய் நான் 5 பவுன் 5 பவுன் கொடி தரும்போது
ஆறு சரியா, இவ்வளவு கூட்டு பேசுறேன்.
ஓ என் பொருளை வாங்கிட்டு என்னையும் அடிச்சது என்னம்மா?
ஆமா,
நான் என்ன செய்ய, பொருளை வாங்கிட்டே படிச்சு பாருங்க.
நான் ஜெயம்மா நீ கூப்பிடவும் தான் வந்தேன். நீ நியாயமா பேசுவேன்னு தான் நான் வந்தேன் இந்த இடத்துக்கு.
ஆ ஆ வேணாம்,
என்ன நியாயமா பேசுனாங்க?
5 பவுன் செயினை கொடுங்க. ஒரு மாசம் தான் சொன்னேன்.
சரியா, நியாயமா பேசி அப்படி கொடியான கொடி பறக்குது ஊரு ஊருக்கு.
ஏன் இந்த வீதியே தெரியுமே.
பட்டையும் போட்டு.
பொருள்லாம் பறக்க வேணாம். நீ 10,000 கேட்டு போனதுக்கு 5 பவுன் தூக்கி கொடுத்துருக்கான்.
5 பவுன் தாலி
நீ எப்படி குடிப்ப?
ஆறு ஆறு
கொடி கொடுத்தேன். என்
அவன்
நான் கேட்கல,
புருஷனுக்கு தெரியாம கொடுத்தேன். அதோ
அரே
கிட்ட வா. இன்னும் நீ அங்க போயிரு.
ஆ
என் வீட்டுல யாருக்கும் தெரியாம கொடுத்தேன்.
ஆமா, லிங்க பழக்கணும் போயிரு, லிங்க பழக்கணும் பயிரு. நீ அங்க போயிரு ஊருக்கு, உசிலம்பட்டியில இறங்கி.
ஆமா நீங்க பண்ணிட்டு போட்டு.
நான் சொல்றேன் சரியா, நான் சொல்றேன் கேளு.
ஆ
நான் 10,000 கேட்டு போனேன் இல்ல, இவன் நல்ல அறிவு உள்ளவ.
ஆ ஆ
ஒண்ணு காசு இருந்தானா காசை கொடுத்துருக்கணும், இல்லாட்டி இல்லைன்னு வெளியே சொல்லி அனுப்ப வேண்டியதானே.
ஆ அவன் என்ன செஞ்சுட்டா, என்னைக்கு வராதாளு, இன்ன வரைக்கும் ஆட்சி போகாதாளு, வெள்ளிக்கிழமை பொழுதுக்கு நம்ம எப்படி இல்லைன்னு அனுப்புறது நீ
வெள்ளிக்கிழமை அதுமா வீட்டுக்கு வந்துட்டாங்க.
அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது.
அனுப்புற?
நாலு
பாவம், நீ 30 நாள் கொடுத்தப்படி இந்த 3 மாசம் கழிச்சு நாங்க என்ன நினைச்சோம்னா எப்படி செலவு வருது?
நாலு காடு நாயம் பேசு மம்மி.
என்ன அறிவு இல்லையா உனக்கு?
ஆ
எப்படி செலவு வருது? ஒரு கல்யாணம் காட்சி வருது, ஒரு கோயிலுக்கு போறோம், ஒரு ஆஸ்பத்திரி செலவு பண்ண மாதிரி நினைச்சிட்டு அவ விட்டுட்டான், நான் அசால்ட்டா விட்டுட்டேன் பைத்தியக்காரியே.
எப்படி கொடுமைய பாரு, எவனாச்சும் நகைய கொடுத்தவ.
இந்த அகராதி வேணாம் பாக்கியம்.
சரி, அப்ப ஒண்ணு பண்ணுவோம்.
அம்மா வேணாம்.
ஆமா.
ஆ நானே பாக்கிட்டு போனா விடிவு பிறக்க இருக்கேன், நீ எந்த தோண்டி வச்சுக்க, இதான் நியாயமா?
சரியா, நான் சொல்றேன். ஏய் பாடிக்கு பாடி. ஏய் இப்போ ஒரு ஆஸ்பத்திரி போனா செலவு பண்ணிப்பா பண்ணிக்க மாட்டியா?
பண்ணிருப்பேன்
பண்ணிருப்பியா? ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு காது குத்து வச்சா செலவு பண்ணிப்பா பண்ணிக்க மாட்டியா?
பண்ணிருப்பேன்.
அப்படி நினைச்சுக்கிடியே.
நான் வவுறு வாய் வெந்து போய் என் புருஷன் சம்பாரிச்சு கொடுத்தத தாலி.
எல்லாத்துக்கும் அவ புருஷன் தான் சம்பாதிச்சு கொடுத்தான். இந்த சேட்டை நான் சம்பாதிச்சு கொடுப்பேன். இந்த கதையில இங்க வந்து கதைக்கே ஆகாது. உன் கதையில ஓடிக்கிட்டே இருக்கணும்.
இந்த இதை ஜெயமா இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
ஆமா சரியா, சரியா, நான் போய்
ஏய், ஏய், கை நீட்டி பேசாதடி நீ.
இவள்கிட்ட வாங்கி கொடுக்க ஃபர்ஸ்ட்.
என்ன வாடி.
பாத்தீங்களா? வாடி, என்ன வாடி? ஏய், ஏய், மூக்கு சீலு மூக்கு உடைஞ்சு போயிடாதா.
போய் போது சேர்ந்துக்கிட்டீங்களா?
அவள்தான் நீ.
சரியா?
ஜெயம்மா.
ஆ, அது தப்பு தானே?
காசை வாங்கத்தான் வார்த்தை விடுற.
எனக்கு இன்னைக்கு வேணும்.
வாங்கிட்டு தான் போவேன்.
ஆற வச்சு கொடுத்த பித்து.
இன்னைக்கு வாங்குவ பாரு, 2 லட்சம் வாங்குவேன்.
ஆமா.
சரியா? பப்பு வச்ச சாக்கெட்டுக்கு இன்னைக்கு எல்லாம் பறந்து பறந்து அடி விழுவும்.
ஆருக்கு?
யாருக்கு வந்தவளுக்கு?
ஏ, காசு கொடுத்த கேன சிரிக்கி.
காசை கொடுத்தவளுக்கு அடி.
ரோஸ் கலர் நைட்டிக்கும் கருப்பு சிலைக்கும் இன்னைக்கு பறக்க போகுது. அப்படியே அப்படியே சூறாவளி.
பாத்துக்க ஜெயம்மா. மாமியா மருமகளும் சேர்ந்து
ஜெயா வேணாம். ஜெயா, வெள்ளிக்கிழமை நாங்க சாமி கும்பிடணும்.
அரே சாமி கும்பிடணுமா?
ஆனா
எதுக்கு தடி தூக்குற?
நாயத்துக்கு இடம் இல்ல.
எதுக்கு தடி தூக்குறவ?
கொண்டாம்மா ஜெயம்மா.
இவ சங்கிலி வாங்கிக்கிட்டு பாவத்தை மேல கொண்டு வாடி.
ஆறு. என்னத்துக்கு?
நான் எதுக்கு காட்டி பிடிக்கணும்? கறிக்குழம்பு வச்சிருக்காங்க.
ஏய்,
ஜெயம்மா, புடிமா.
புடிமா.